உங்களில் இருப்பவர் உலகில் இருப்பவனை விட பெரியவர். He who is in you is greater than he who is in the world. கோலியாத்தின் முன் தாவீது, ராட்சதன் முன் இளம் கன்று, போர் வீரன் முன் ஆட்டிடையன், வல்லவன் முன் விவரமறியா வாலிபன். சவுல் கொடுத்த போருடைகளுடன் தாவீதுக்கு நடக்கக்கூட முடியவில்லை. தாவீதின் அண்ணன் அவனிடம் கோபம் கொண்டான். அரசன் அவனை குறைவாய் கணித்தான். அரக்கன் அவனை சபித்தான். ஆனால் தாவீதின் பலமும் நம்பிக்கையுமோ பட்டயத்தின் மீதும் ஈட்டியின் மீதும் அல்ல, கடவுள் மீது இருந்தன. நீ வாளோடும் ஈட்டியோடும் வருகிறாய், நானோ நீ இகழ்ந்த இஸ்ரவேலின் இராணுவங்களின் கடவுளாகிய படைகளுடைய ஆண்டவரின் பெயரால்.